சார், உண்மையை தேடி போங்க. உண்மையை அறிவதற்கு முன்னாடி முடிவெடுத்துறாதீங்க. அதில் தான் போராட்டமே வருது. ஒருத்தன் போய் சொல்றான் நீதிபதி கிட்ட, எனக்கு விவாகரத்து வாத்தி வாங்கி கொடு என் ஒய்ஃபு கிட்டான்னா. நீதிபதி கேட்டாரு, என்னடா அவ்வளவு கஷ்டம் உனக்கு, ஒரு வருஷமா அவ பேசாம இருக்கிறா. ஓங்கி ஒரு அறை விட்டான் அந்த ஆளு. நீதிபதி, அப்படிப்பட்ட பொண்டாட்டி கிடைக்கிறதுல அதிர்ஷ்டம் பண்ணணும்டா. ஒரு நாள் என் வீட்டுக்கு வா, நான் படுற கஷ்டம் உனக்கு எவ்வளவுன்னு தெரியும். கேச தானா வாபஸ் வாங்குறியா, வந்து பாக்குறியா? ஆனா அவங்க அவங்களுக்கு புழுங்கி கிடக்குறான் சார் ஒருத்தன். ஒண்ணு மட்டும் நினைச்சிங்க, இன்னொருத்தனுக்கு இருக்கிற போராட்டத்தை விட நமக்கு எவ்வளவு மேல்றான்னு நினைங்க. யாருக்கும் சித்தெரும்புல இருந்து யானை வரைக்கும் எல்லாத்துக்கும் பிரச்சனை தான். பாரத பிரதமர் சொன்னாங்களே, நிறைய பேர் சொன்னாங்க, அவரை விட எனக்கு மனசு வரல. அவர் பாராளுமன்றத்தில் நிதி அமைச்சராக இருக்கும்போது ஒரு அறிக்கை விட்டாரு. ஒவ்வொரு இந்திய குடிமகன் தலைமையில் 1450 ரூபாய் கடங்குதுன்னாரு. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல பாப்பாரப்பட்டியில இருந்து ஒரு ஆள் 1450 ரூபாய்க்கு டிடி எடுத்து அனுப்பிட்டான். சார், அவன் லெட்டர் பேட்ல எழுதிட்டான், என் கடனை அடைச்சிட்டான், வருங்காலத்தில் இந்தியா கடன் வாங்கினா என்னை கேட்காம வாங்கக்கூடாதுன்னு எழுதிட்டான். அவர் அது படிச்சு பார்த்துட்டு இவ்வளோ பெரிய சிக்கல் இதில் இருக்குன்னு நினைக்கலன்னு அவரே சிரிச்சிட்டாரு. அதனால யாருக்கு தகுதி பார்த்தெல்லாம் பிரச்சனை வர்றதில்லை, எல்லாருக்கும் பிரச்சனை வரும், எல்லாருக்கும் பிரச்சனை வரும். சார், ஒரு பையன் ஜனவரி மாதம் 12ஆம் தேதி லீவு லெட்டர் கொடுத்தான். பிரிச்சு பார்த்தோம், பகீர் நாய் போச்சு, பாட்டி இறந்துதான். சரி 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 போடா, ஏன் இதை லீவ் லெட்டர் கொடுத்து தானே போகணும், போ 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 போ. பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி பார்க்கறேன், அதே மாதிரி லெட்டர் கொடுத்துலாம் பிரிச்சு பார்க்கறேன், பகீர் நாச்சு பாட்டி சேர்த்துட்டாங்கன்னு எழுதிருக்கான். என்னடா நம்ம பிஎஃப் லோனுக்கு காது குத்துறோம் காது குத்துறோம்னு போடுறோமே, அந்த மாதிரி இவங்க பண்றான்னு சொல்லி. ஆமா, அதே நான் ஹெட் மாஸ்டரா இருக்கும்போது ஒருத்தர் அப்படிதான் கொடுத்தாரு. என்ன போன 6 மாசத்துக்கு முந்தி காது குத்துறேன்னு கொடுத்தா இப்பயும் கொடுக்குறேன், அது வலது காது சார், இது இடது காது சார். ரசிங்கன்ற நான் அது கூட நான் ரசிச்சேன், ரசிப்பேன் எப்பயுமே. அப்போ என்ன பண்ணேன், பிப்ரவரி மாசம் கொடுத்தான் பாரு, சரி சரி போடா, அது தூரத்து பாட்டி போல சொந்த பாட்டி நினைச்சுக்கிட்டு அனுப்பிச்சிட்டேன். மார்ச் மாசம் 12ஆம் தேதி லெட்டர் கொடுக்கலாம் சார், தூக்கி வாரி போட்டுது அதே மேட்டர் எழுதிக்கணும். கோவம் வந்தது, என்னை பத்தி தெரியாது உனக்கு என்ன சார், எங்க தாத்தா பத்தி உனக்கு தெரியாது. எனக்கே அப்புறம் தான் தெரிஞ்சது 3. நான் சொன்னேன் அடுத்த மாசம் லீவ்.